ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான paruppu urandai kulambu தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுவும் ரேஷன் கடை துவரம் பருப்பை வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோங்க. வாங்க ஒரு சுவையான paruppu urandai kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கப் அளவு ரேஷன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. நீங்கள் ரேஷன் துவரம் பருப்பு இல்லைன்னா வீட்டில் இருக்கிற துவரம் பருப்பை சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை கப் அளவு நான் ரேஷன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. மீதி அரை கப்பு வந்து நான் கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஆக மொத்தம் ஒரு கப் அளவு நான் பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கப் அளவு நம்ம ரேஷன் பருப்பும் கடலப்பருப்பும் எடுத்துருக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ தண்ணியை ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க.
கழுவும் போது தூசி அழுக்கெலாம் வருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
இப்போ மூணு தடவை நல்லா கழுவியாச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாம்.
ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள்.
இப்போ தண்ணி இல்லாமல் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி நல்லா வடிகட்டிட்டு தான் நம்ம பருப்பு மட்டும் தான் சேர்க்கணும். இப்போ இது கூட காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து நான் தோலோடு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணி இல்லாமல் எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பருப்பு வந்து கொஞ்சம் கூட முழுசாக இருக்கக்கூடாது, எல்லாம் நல்லா அரைப்பட்டிருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துருக்கோம். பாருங்கள், தண்ணி எதுவும் சேர்க்காம தான் அரைச்சிருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கிடச்சிருக்குன்னு. இப்போ நம்ம அரைச்சதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு நான் தேங்காயை எடுத்துருக்கேங்க, துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து கொத்தமல்லி தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம உருண்டை எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டையாக சின்ன சின்னதாக நம்ம உருட்டி வச்சுக்கலாங்க. இது நம்ம நார்மலாக அப்படியே எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சின்ன சின்ன உருண்டையை நான் உருட்டி வச்சுக்கிறேன். நான் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு இந்த அளவு உருண்டை எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நமக்கு உருண்டை ஒரு பதினாலு உருண்டை கிடச்சிதுங்க. அடுத்து நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து ஊற வச்சுருக்கேங்க. இது நல்லா ஊறின பிறகு நல்லா கரைச்சி வச்சுக்குங்க. அடுத்து நம்ம கடாயில் கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அரை ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு எடுத்துருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. இப்போ நம்ம சேர்த்து வச்சுருக்கிற வெந்தயம் துவரம் பருப்பு நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ ஒரு கட்டி பூண்டை தோல் உரித்து வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டுங்க.
பார்த்தாலே தெரியும் நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கும் இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா சுருங்கிடுச்சுங்க. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து குழம்பு மிளகாய்த்தூள் நான் ஒரு மூணு கரண்டி அளவு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. அடுத்தது தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்குங்க. உப்பு காரம்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்கணும் குழம்பு. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. உருண்டையை குழம்புல சேர்க்கும்போது அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு சேர்த்துக்குங்க. அதிகமான தீ வச்சிங்கன்னா உருண்டெல்லாம் கரைஞ்சி போயிடும். மிதமான தீயில வச்சுட்டு உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வந்து நல்லா அந்த குழம்புல முழுகிற மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். உருண்டை நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு தான் நம்ம உருண்டையை வந்து வேக விடணுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு தேங்காய் விழுது சேர்க்கும்போது நல்லா சுவையாக இருக்கும். அரை மூடி தேங்காவை அரைச்சி வச்சுருக்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். தேங்காய் சேர்த்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுங்க குழம்பு. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதாங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சிங்க. நமக்கு ஒரு சுவையான பருப்பு உருண்டை குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. உருண்டை குழம்பு ஒன்று கூட உடையாமல் நமக்கு முழுசாக சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். சில பேர் வந்து இட்லி குண்டால ஆவி காட்டி நமக்கு இந்த குழம்புல போடுவாங்க. சில பேர் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்புல போடுவாங்க. ஆனால் நம்ம பச்சையாக தான் நம்ம குழம்புல ஆட் பண்ணோம். ஒன்று கூட உடையாமல் எந்த அளவுக்கு முழுசாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.